முஸ்லிம்களின் இறுதி இறை தூதரான முகமது நபி சொல்லல்லாஹூ அலைவசலம் அவர்களின் காலத்தில் பல போர்கள் நடந்தாலும் அந்த போரில் காயமுற்றவர்களுக்கு யார் மருத்துவம் செய்தார் என்ற கேள்வி எழுகிறது அல்லவா போதுமான மருத்துவக் கலையும் இந்த மருத்துவ இல்லாத அறுநூறாம் ஆண்டு காலப்பகுதியில் காயமுற்ற வீரர்களுக்கு மருத்துவ வசதி அளித்தது யார் தெரியுமா உறுப்பெண் அஸ்லாமியா இஸ்லாமிய வரலாற்றின் முதல் முஸ்லிம் பெண் தாதி மற்றும் சத்திர சிகிச்சை நிபுணர்வர் நபி அவர்களின் மதீனா வருகையை வரவேற்ற அன்சாரி பெண்களில் இவரும் ஒருவர் இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உன்னதமான பெண்ணுவர் பொதுவாக பணிவும் நன்னடத்தையும் பொறுமை குணமும் கொண்ட ருஃபைதா அவர்கள் தனது தந்தையிடமிருந்து கற்ற மருத்துவ யுக்திகளை கொண்டு மதீனா மக்கள் சுகாதாரமாக வாழ அறிவுரை வழங்குவதும் தொற்று நோய் வராமல் தடுக்க முன்னேற்பாடு செய்வது காயமுற்றவர்களுக்கு மருத்துவ உதவியும் அதோடு மட்டும் நின்று விடாமல் தான் கற்றதை மதீனாவில் இருந்த பெண்களுக்கு கற்றுக் கொடுத்து மருத்துவ பயிற்சியும் அளித்து அவர்களையும் இச்சேவையில் இணைத்துக் கொண்டிருக்கிறார் நபி அவர்களின் பள்ளி வாயிலுக்கு அருகில் அவரின் அனுமதியோடு கூடாரம் அமைத்து மதீனா மக்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்து வந்திருக்கிறார் இதுவே உலகில் முதன் முதலில் கூடாரம் அமைத்து ஒரே இடத்தில் மருத்துவ வசதி அளிக்கப்பட்டதாக வரலாற்றில் கூறப்படுகிறது ஒருமுறை முறையிலும் மதிப்புக்குரிய அவர்களும் அவர் பயிற்சி அளித்தவர்களிடம் சென்று நாங்கள் போரில் கலந்து கொண்டு அங்கு காயமடைந்தவர்களுக்கு மருத்துவ உதவி வழங்க நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள் அதற்கு நபி அவர்களும் அனுமதி கொடுக்க உஹத் மற்றும் கந்தக் போர்களில் காயமுற்றவர்களுக்கு மருத்துவ வசதி அளித்து உயிரை காப்பாற்றி இருக்கிறார் மதிப்புக்குரிய ருஃபைதா அவர்கள் முகமது நபி அவர்கள் மதிப்புக்குரிய ருபைதா அவர்களுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்திருந்தார் தெரியுமா போரில் பங்குபெறும் வீரர்களுக்கு கொடுக்கப்பட்ட வெகுமதியிற்கு இணையாக போரில் காயமுற்றவர்களுக்கு மருத்துவ வசதி அளித்து காப்பாற்றிய ருஃபைதா அவர்களுக்கும் வெகுமதி வழங்கியிருக்கிறார்கள் ருஃபைதா அவர்களின் மருத்துவ திறனை பார்த்து ஒருமுறை கந்தக் போரில் காயமுற்ற ஜாத் இப்னு அவர்களை உடனடியாக ருஃபைதா அவர்களின் கூடாரத்துக்கே எடுத்து சென்று மருத்துவ வசதி பெறுமாறு அறிவுறுத்திருக்கிறார் முகமது நபி அவர்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்க மனித குலத்தின் மிக பெரியவரா ஒரு பெண்ணின் சேவை அங்கீகரிக்கப்பட்டு அதுவும் அந்த கால வீரர்களுக்கு இணையாக அதிகாரம் அளிக்கப்பட்டு ஊக்குவிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் பெண்களுக்கு சுதந்திரமும் உன்னதமான மதிப்பும் இஸ்லாத்தில் சிறப்பாக இருந்திருக்கின்றது என புளோரன்ஸ் நைட்டிங்கல் என்னதான் மேற்கத்திய இலக்கியங்களில் நவீன தாதியர் முன்னோடியாகவும் முதல் செவிலியராகவும் குறிப்பிடப்பட்டாலும் நைட்டிங்கல் பிறப்பதற்கு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பட்டத்துக்கு உரியவராய் ருஃபைதா அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதே உண்மை தனது தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி எதுவும் யோசிக்காம ஒட்டு மொத்த நாட்களையும் மருத்துவ சேவைக்காய் அர்ப்பணித்து பலரது உயிரையும் காப்பாற்றி இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தின் வளர்ச்சிக்கு தைரியமாய் துணையாய் நின்றிருந்த ருஃபைதா அல் அஸ்லாமி அவர்களுக்கு மேலான சுவர்க்கத்தை வழங்கிடு ரஹ்மானே